ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பர மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ குரு சரித்ரா அத்தியாயம் நாற்பத்தி ஏழு. எட்டு இடங்களில் எட்டாத பரம்பொருளின் தரிசனம். நாம்தாரகன் ஸ்ரீ குரு சரித்திரத்தை மேற்கொண்டு சொல்லணும்னு வேண்டி கேட்டுட்ட உடனே சொல்ல ஆரம்பிச்சார் சித்தமுனிவர். ஒரு முறை தீபாவளி சமயத்தில் கானகாபுரத்தில் சுற்றி இருக்கிற ஏழு ஊர்லேருந்து ஏழு பக்தர்கள் வந்தாங்க. அவங்க ஏழு பேருமே ஸ்ரீ குருவை தீபாவளி அன்னைக்கு எங்களோட எங்களோட ஊருக்கு வந்து நீங்கள் எழுந்தருளி பிக்ஷை ஏற்கணும்னு சொல்லி கேட்டாங்க. வற்புறுத்தி கேட்டுட்ட உடனே ஸ்ரீ குருவும், நீங்கள் ஏழு பேரும் ஏழு இடங்களுக்கு கூப்பிட்றீங்க, நானும் ஒருத்தன், எப்படி ஏழு இடத்துக்கு வர முடியும்? ஏன்னா நீங்கள் உங்களுக்குள்ளே பேசி கலந்து பேசி யாராவது ஒருத்தர்கிட்ட நான் போகணும், அது யாருங்கிறத தீர்மானிச்சுக்கோங்கன்னு சொல்லிடுறாரு. அப்படியே ஏழு பேரும் எவ்வளவோ நேரம் கலந்து பேசி பார்க்குறாங்க. ஒரு எல்லாருமே இதே கோரிக்கையில் பிடிவாதமாக இருக்கிறதுனால ஒரு முடிவு எடுக்க முடியாமல் திரும்பவும் ஸ்ரீ குருக்கிட்டே வந்தாங்க. ஸ்ரீ குரு, எனக்கு எல்லாருமே சமம், அதனால் நான் ஏதாவது ஒரு ஊருக்கு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர்களுக்குள்ளே என்ன பேசியிருந்தாங்கன்னா, நாங்கள் பணக்காரன் ஏழைன்னு ஏதாவது ஒரு தராதரம் பார்த்து ஒரு வித்தியாசம் பார்த்து எங்கள் ஊருக்கு நீங்கள் வராமல் போனால் நாங்கள் நதியில் விழுந்து உயிரை விட்டுடுவோம்னு சொன்னாங்க. அரசர்களாக இருந்த துரியோதனாதிகள் அழைச்சப்ப கூட ஸ்ரீகிருஷ்ணர் விதுரரோட வீட்டுக்கு தான் போனார் இல்லையா? அது மாதிரி நீங்கள் எங்கள் ஊருக்கு தான் வரணும், நீங்கள் எங்கே வருங்க வருவீங்களோ அதை முன்கூட்டியே தெரிவித்தா நாங்கள் உங்களை வரவேற்கிறதுக்கு ஏற்பாடுகள் செய்யறதுக்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தராக வேண்ட ஆரம்பித்தாங்க. ஸ்ரீகுரு நான் கண்டிப்பாக வரேன், கவலையே பட வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ஸ்ரீகுரு யாருடைய ஊருக்கு வருவாருங்கிறத தெளிவாக சொல்லணும், அதில் சந்தேகத்தை தீர்த்துக்கணும், தகுந்த ஏற்பாடுகள் செய்யறதுக்கு வசதியாக இருக்கும்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ ஸ்ரீகுரு ஒத்தொத்தராக கிட்ட கழைச்சி, நான் உன்னுடைய ஊருக்கு தான் வரப்போகிறேன், அதனால் நீ எல்லாருக்கும் இதை பற்றி தெரிவிக்காமல் இங்கேருந்து போயிடு, உன் வீ உன்னோட ஊரில் ஏற்பாட்டை செய் அப்படின்னு ஒத்தொத்தர்கிட்டையும் ஏழு பேர்கிட்டையும் சொல்லி அனுப்புகிறார். இப்படி ஏழு பேருமே யார்கிட்டையும் தெரிவிச்சுக்காமல் ஏற்பாடு பண்ணுறதுக்கு அங்கேருந்து அமைதியாக போயிடுறாங்க. கானுகாபுரவாசிகள் இதை பார்த்துட்டே இருந்தாங்க. ஸ்ரீ குருவை நோக்கி அவங்க வந்து, தீபாவளி நாள் அன்னைக்கு நீங்கள் எங்கேயுமே போகக்கூடாது, நம்ம ஊரில் தான் நீங்கள் இருக்கணும், தா தாங்கள் இங்கேயே இருந்து இருந்தே ஆகணும், எங்களோட தான் தீபாவளியை கொண்டாடணும்னு சொல்லி பணிஞ்சு கேட்டுட்டாங்க. ஸ்ரீகுருவும் நான் தங்க எங்கேயும் போக போகிறதில்ல, நான் இங்கேயே தான் இருக்க போகிறேன், அதனால் கவலையே பட வேண்டாம்னு இவங்களுக்கும் வாக்கு கொடுத்தாங்க. இதுக்குள்ளே தீபாவளி திருநாள் நெருங்கி வந்தது. திரையோதசி அன்னைக்கு ராத்திரி கு ஸ்ரீகுரு எட்டு ரூபங்கள் எடுத்துட்டு ஒரு ரூபத்தில் கானுகாபுரத்தில் தங்கி மற்ற ஏழு ரூப ரூபங்களை எடுத்துட்டு ஏழு கிராமத்துக்கும் போனார். அங்கே ஸ்ரீ குரு தங்களுடைய ஊருக்குத்தான் வந்ததாக நினச்சி ஒவ்வொருத்தரும் விமர்சையாக வரவேற்று பூஜைகள் பண்ணி பிக்ஷையிட்டாங்க. இந்த விஷயம் சில நாளுக்கு ரகசியமாகவே இருந்தது. இதுக்கப்புறமா கார்த்திகை பௌர்ணமி வந்தது. அப்போது ஸ்ரீ குரு தரிசனத்துக்காக கார்த்திகை அன்னைக்கு தீப தோரணங்களை காட்டுறதுக்காக, அர்ப்பணம் செய்கிறதுக்காக, தீபாராதனைகள் அர்ப்பணம் செய்கிறதுக்காக எல்லா ஊர்ல இருந்துமே மக்கள் வந்திருந்தாங்க. ஒருவர் ஒருவர் சந்திச்ச போது, தீபாவளி அன்னைக்கு ஸ்ரீ குரு எங்கள் ஊருக்கு தான் வந்திருந்தார், வேணா மடத்தில் ஆடைகள் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் பேச ஆரம்பிச்சோடனே வாக்குவாதத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. கானுகாபுரவாசிகளோ தீபாவளி அன்னைக்கு ஸ்ரீ குரு எங்கேயுமே போகல, முழுக்க முழுக்க எங்களோட தான் தான் இருந்தார்னு சொல்லி அவங்களும் பேச ஆரம்பித்தாங்க.
வேணும்னா ஸ்ரீ குருக்கிட்டே இதை பற்றி கேட்கலான்னு சொல்லிட்டு அதை உறுதி செஞ்சுக்கிறதுக்காக எல்லாரும் குருக்கிட்டேயே வந்தாங்க. வந்து நடந்த எல்லா வாக்குவாதத்தையும் சொன்ன உடனே இதை கேட்டுட்டு ஸ்ரீ குரு சிரிச்சுன்னு சொன்னார், எல்லாருமே சொல்கிறது உண்மைதான். நான் எல்லா ஊருக்குமே போயிருந்தேன். அந்த நேரத்தில் கானுகாபுரத்துலேயும் இருந்தேன். பக்தர்களுடைய வேண்டுகோளை நிறைவேற்றுறது தான் என்னுடைய கடமை. மேற்கொண்டு யாரும் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம் அப்படின்னு ஸ்ரீ குரு சொன்னார். இதை கேட்ட உடனே எல்லாருக்கும் ரொம்ப வியப்பாக எடுத்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஸ்ரீ குருவோட மேன்மையை போற்றி துதிக்க ஆரம்பித்தாங்க. யாராலையுமே வர்ணிக்க இயலாத இப்படிப்பட்ட ஒரு லீலையை மும்மூர்த்திகளுடைய அவதாரமான ஸ்ரீ குருவினால் மட்டுமே செய்ய முடியும். ஸ்ரீ குருவானவர் பக்தர்களுடைய ஸ்ரத்தையையும் பக்தியும் மட்டும்தான் விரும்புகிறாரே தவிர ஜாதி, ஆச்சாரம், வயது, உருவம், கல்வி, தனம், குணம், சிறப்பு, செயலாற்றுற முறை இது எதையுமே அவர் பொருட்படுத்துறதே இல்லைன்னு சொல்லி குருவோட குணங்களை உயர்ந்து போற்றினாங்க. இதனால நாமதாரகா, ஸ்ரீ குருவை துதிப்பவனுக்கு மேன்மையான செயல்கள் இதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. இந்த பிறவி கடலை கடக்க ஸ்ரீ குருவோட பாத சேவை மட்டும் அப்படிங்கிற படகுல மட்டுமே தான் நீ வந்து ஏறி கடக்க முடியும். அதனால் ஸ்ரீ குருவுடைய பூஜிப்பவர்கள் இல்லற வாழ்க்கையில் துன்பங்கள் வந்து இருக்கவே இருக்காது. ஈஸியாக இல்லற வாழ்க்கையை வென்று அவர்கள் முக்தி அடைவதும் திண்ணம் அப்படின்னு சொல்லி சித்த முனிவர் நாம்தாரகன் கிட்ட இந்த அத்தியாயத்தை சொல்லி இங்கே முடிக்கிறார். அடுத்த அத்தியாயத்தில் என்ன கதை வருதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவா மும்மூர்த்திகளுடைய அவதாரமான ஸ்ரீ பாத ஸ்ரீ வல்லப திகம்பர சுவாமிகளை மனசில் நினச்சிட்டு வரப்போகிற கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் தீபம் ஏற்றி வைப்போம். ஸ்ரீ குரு சரித்திராவை தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்லேருந்து கேட்கணுன்னா இந்த வீடியோக்கு கீழே பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக போய் உங்களுக்கு டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். காரிய சித்திக்காக என்ன விதமான பிரார்த்தனையும் பண்ணிட்டு ஸ்ரீ குரு சரித்திரா படிக்கலாம். கல்வியிலேருந்து, கல்யாணம் ஆகிறதுலேருந்து, குழந்தை பிறக்கிறதுலேருந்து, குடும்ப பிரச்சனையை சரி செய்கிறதுலேருந்து எல்லாத்துக்குமே ஸ்ரீ குரு சரித்ரா ஒரு நல்ல சொல்யூஷன். நான் ஏற்கனவே நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த வீடியோலையும் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நிறையா இந்த மாதிரி சரித்திரங்கள் கேட்கணும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணபுரம். அனைத்து நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமத் ராம்குமார். நன்றி.